சரி, நீங்க மேடையில இன்னொரு விஷயம் சொன்னீங்க, அஹ் பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுது, ஏன்டா யூடியூப்லயே முந்நூறு தடவைக்கு மேல வருதுன்னு. நீங்க வரும்போதும் பழைய படங்கள் ரிலீஸ் தான் ஆக போகுது, என்ன பண்ணுவீங்க?
சரி, ஒன்றும் பண்ண முடியாது, கோத்தை தான் பேச முடியும். என்கிட்ட அதிகாரமும் இது இருந்தால் நான் எதாவது செய்யலாம். என்கிட்ட அதிகாரமும் கிடையாது, இதுவும் கிடையாது. வாயை மூடிட்டு இருக்கிறது அதோட கொலை. ஒரு இடத்துல ஒரு உரிமையை பேசுவதை விட அமைதியாக இருப்பதே கொலை. அப்போ நான் முடிஞ்ச வரைக்கும் நான் பேசிடுறேன். இந்த இடத்துல பேசினேன்ல நான், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். அது நடக்குது நடக்கலன்றதை தாண்டி பேசுறதுக்கு ஒருத்தர் இருக்கான்ற மகிழ்ச்சி தான் எனக்கு. நான் பேசுனது நியாயம்னு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அத்தனை பத்திரிகையாளர்கள் இசை எடுக்க முடிஞ்சு வந்தோடனே கையை கொடுத்தாங்க எனக்கு. அதுதான் நான் பேசின அறம்னு நான் நம்புகிறேன். இப்பயும் சொல்கிறேன், அந்த படங்கள் வர்றதுனால ஒரு தேட்டர் பத்து தேட்டரில் போட்டு நீங்கள் காசு எடுத்துகிட்டு போயிடுவீங்க, எடுத்துகிட்டே போயிட்டு இருப்பீங்க. இங்கே ஒரு ஆயிரம் சினிமா சென்சார் பண்ணி ரிலீஸ் பண்ண விடாம உட்காந்துருப்பான். ஒன்றும் இல்லை சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு போயிடுச்சு. எத்தனை இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று இருபதுல சென்சார் பண்ண படம்லாம் நிற்கிது. இன்னும் எப்போ சார் அவங்க பண்ணுவாங்க? அந்த ஆறு லட்ச ரூபா சப்சிடிக்காக ரிலீஸ் பண்ணுற ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க சார். கோ யோசிச்சு பாருங்களேன். எதுக்கு டிசம்பர் ரெண்டில் நிறைய படம் வருதுன்னு நினைக்கிறீங்க சார்? அந்த டிசம்பர் ரெண்டுக்குள்ளே பண்ணிட்டோன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து வரக்கூடிய சப்சிடிக்கு வந்துடும். ஆறு லட்ச ரூபாயாவது வரட்டும்னு நினைக்கிற இடத்துக்கு நம்ம ஒரு கலைஞனை கொண்டு வரோம்ல, எவ்வளோ வலியான விஷயம் அது. அப்போ இதில் ரீ ரிலீஸை வேற கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இருக்கிறவனுக்கே தேட்டரில் படம் இல்லை. இப்போ இப்போ நான் இப்போ சார் நான் அரணம் சொன்னால் அரணம் புறமா வர ஆகிடும். வட்டார வழக்கு வச்சே நான் திருப்பி பேசுகிறேன். வட்டார வழக்கு நீங்கள் எங்கே பார்ப்பீங்க? ஒரு மண் சார்ந்த ஒரு படம் எடுத்திருக்காருல்ல, நான் ஆள் வந்து எங்கே வேணாலும் பார்ப்பேன், நான் முத்து எங்கே வேணாலும் பார்ப்பேன். எனக்கு இந்த செகண்டில் படம் பார்க்க முடியும், வட்டார வழக்கு பார்க்க முடியுமா? அப்போ அதுக்குத்தான் நான் வாய்ப்பு கொடுக்கணும் சார். அப்புறம் அது டக்குன்னு பிழைக்கும். தமிழ் சொல்லுது சர்வைவல் ஆஃப் the fittest. அது அது பொழைக்கணும்னு இருந்தால் அதுக்கு ஸ்பேஸை கொடுக்கணும். அது தக்க வைக்கிறதுக்கான இடம் கொடுத்தா அது பொழைச்சிக்கும்.
ரீரிலீஸ் மூவியை பத்தி நீங்க தப்பு சொல்றீங்க.
ம்
ஆனா மக்கள் வந்து நான் நாங்களே ஒரு இன்டர்வியூல வந்து தேட்டர்ல வந்து நாங்க கருத்து கணிப்பு எடுத்தோம். இப்போ உள்ள மூவியல் வந்து கண்டென்ட் இல்ல, நல்ல கண்டென்ட் இருக்கு.
ம்
இப்பவும் நான் பார்ப்போம். வாரணாயிரம் ஒரு படம் வந்துச்சு, மூணுன்னு ஒரு படம் வந்துச்சு, நல்ல படம் வந்துச்சு.
சரி
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், வசந்த மாளிகையை கூட நாங்க பார்க்க தயார்.
சரி
அவன் கண்டென்ட் இருந்துச்சா நாங்க பார்க்க தயார். கண்டென்ட் இல்லாத பட்சத்தில் நான் எதுக்கு தேட்டர்ல வரணும்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ரைட் சார். நல்ல வசந்த மாளிகைலாம் குறைய சொல்ல முடியாது, அதை பற்றி நான் பேசலை, கண்டென்ட்டை பற்றியே பேசலை. இங்கே கண்டென்ட் இல்லைன்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன்றேன். இப்போ அந்த படம் கண்டென்ட் இருக்குன்னு எப்படி தெரியுமா சொன்னீங்க? பார்த்து அதை ரீச் பண்ணதுனால. இன்னொரு காமெடி சொல்லிட்டுங்களா, இதில் பல படம் அப்போ ஃப்ளாப் ஆனது, இப்போ வந்துட்டு இருக்கிற படம் பல படம் ஃப்ளாப் ஆனது. அப்போ அன்னைக்கு முத்து ஹிட், ஆளம் தான் ஹிட்டா? மனசாட்சிப்படி நமக்கு தெரியும் எந்த படம் ஹிட்டு. ஆரம்பத்தில் அன்னைக்கு வந்து ஹிட் ஆகலை, இன்னைக்கு வந்து இன்னைக்கு நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த பிரச்சனைலாம் இருக்குது இதில், சரிங்களா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதில் கண்டென்ட் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தானே இப்போ ஓ மூணு நல்லா இருக்குது கண்டென்ட் இருக்குன்னு ஒரு விஷயம் மண்டையில் போய் சேர்ந்தது பார்க்குறாங்க இல்லையா? இதுவும் போய் சேரட்டும், மண்டையில் ஏறட்டும், பார்க்கட்டும். கண்டென்ட் இருக்கா இல்லைன்னு அப்புறம் சொல்லிட்டோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிரூபிச்சிருச்சு சார். ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம என்ன பேசினாலும் ஜெயிச்ச முழுக்க புது டேரக்டர், எல்லா டேரக்டரும் புது டேரக்டர். அப்படியே லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா பத்து பேரும் சும்மா காலர் தூக்கிட்டு நிற்கிறான். ஆனால் அவன் எவ்வளோ போராட்டம் வந்திருப்பான். அந்த மாதிரி இன்னொரு முப்பது டேரக்டர் இருக்கான்றேன் நான். அந்த மாதிரி இயக்குநர்கள் இருக்காங்கன்றேன். பெரிய படம் என்ன ஜெயிச்சது? சின்ன படம் தான். நீங்கள் நீங்கள் இப்போ சொன்ன கண்டென்ட் வந்து சின்ன படம் மட்டும் தான் கொடுத்துருக்கு. சின்ன படம் மட்டும் தான் மனிதன் பேசியிருக்கு. இந்த நேற்று கூட இன்னைக்கு கூட ஒரு பதிவு பார்த்தேன், லோகேஷ் கனகராஜன் மனநிலை மருத்துவத்துக்கு அனுப்புன்னு ஒருத்தன் போட்டிருக்காரு, கேஸ் போட்டிருக்காரு.
எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்களை கொலை பண்ணுறாரு. அவர் படத்தில் எந்த பொண்ணு வந்தாலும் கொண்டுறாரு. எப்போ பார்த்தாலும் ரத்தம், ரெண்டு லாரி வண்டி கட்டி ஏ ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்க பிளட்டை. எப்போ பார்த்தாலும் வெட்டு குத்தா இருக்குது. அவரை கொஞ்சம் தயவு செஞ்சு போய் மனநல மருத்துவர்கிட்ட போங்கன்னு ஒரு யாரோ ஒரு ஆள் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு நிமிஷம். அப்போ பெரிய படம் வந்து இன்னைக்கு ஜெயிக்கவே இல்லை. எந்த படம் ஜெயிச்சது? எந்த படம் கண்டென்ட் கொடுத்தது? சின்ன படம் மட்டும் தான் கண்டென்ட் கொடுக்குது.
சார், இப்போ நீங்க த- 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 தமிழ் மேல ஆர்வலரா நான் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் சார்.
சொல்லுங்க சார்.
இங்கிலீஷ் படத்தோட டைட்டில் வந்து we- Vijay சாருக்கு வச்சிருக்காங்க.
சரி,
சோ இதை நீங்க எப்படி பார்க்க? முன்னணி ஒரு ஹீரோ, தமிழ்நாட்டோட முன்னணி ஒரு ஹீரோவுக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன் சார்.
ஆ?
ஏன்னா ஏற்றுக்க மாட்டேன்.
என்ன ரீசன்?
தமிழில் தான் சார் இருக்கேன். இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ எங்கே இப்போ அவன் தமிழில் போனால் வேற மலையாள தமிழில் போனால், இல்லை மலையாள வேறு லாங்குவேஜ் போனால், அதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறத பற்றி நினைக்கிறேன். தமிழில் தான் சார் வைக்கணும். சிம்பிளாக ஒன்று பண்ணாங்க, இது நாளைக்கு மாறிடும். வரி விலக்கு வேணுமா, வரி விலக்கு வேணுமான்னு வையினா எல்லா பேரும் தமிழுக்கு வச்சிரும். தமிழை வர வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ போராட வேண்டியிருக்கு பாருங்க. தமிழை தான் சார் வைக்கணும். வச்சிருக்கோம்ல தமிழையும் எவ்வளோ கௌதம் சார் எப்படி வைக்கிறாருங்க, செமையாக வைக்கிறாருல தலைப்பு. என்ன கேட்சியா இல்லையான்னு தமிழில் மிரட்டுது. நல்லாவே இல்லை சார். தமிழில் வைக்கலாம் சார்.
சார், இப்போ ரீ ரிலீஸ் படம் ஓடுறதுக்கு கண்டென்ட் மட்டும் தான் இப்போ காரணம்னு சொல்றீங்க. இது இல்லாம டிக்கெட் ரேட் வந்து கம்மியா கொடுத்தாங்க ஃபார்ட்டி.
நியாயம் சார், ரொம்ப சரி சார், ரொம்ப சரி.
அதே மாதிரி இந்த சின்ன படங்களுக்கு ஏதாவது பண்ணலாம்ல?
சத்தியமாக சார். ஏபிசிலாம் இருந்தது சார், நல்லா இருந்தது. இப்போ ஃபார்மாலிட்டி தான் சார் இருக்குது. முன்னாடி ரோ, அதுவும் இன்றைக்கி நீங்கள் புக் my open பண்ணுங்க சார், அரணம் வந்து காலைல தான் ஓப்பன் ஆயிருக்கு. எல்லா டிக்கெட்டும் புக்கான். அரணெல்லாம் புக் பண்ண மாட்டாங்க சார், இனிமேல் தான் புக் பண்ணுவாங்க. நான் ஓப்பன் பண்ணுறேன், எப்படி புக் பண்ணுவாங்க எனக்கு தெரியாதா? உடனே அரணம் வந்துருச்சுடா புக் பண்ணுறான் புக் பண்ணுவானா? யதார்த்தம் தெரியும் நமக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த அந்த நாற்பது ரூபா டிக்கெட் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அது எப்படி ஃபுல்லாகும்? ஒரு தேட்டரில் இல்லை. நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்கள், எல்லா தேட்டர்லையும் அந்த டிக்கெட் இல்லை. அப்போ கண் துடைப்புக்கு பேருக்கு ஒரு நூறு சீட் இருக்குன்னா பத்து சீட்டில் போட்டுட்டு தொண்ணூறு சீட்டுக்கு இரநூறுவா டிக்கெட்டு. உண்மையுமே நான் பார்த்தேன் சார், நூற்றி தொண்ணூறுரூவா எழுபத்தி மூணு பைசான்னு ஒன்று இருந்தது. ரைட்டு, இந்த படத்துக்கு நூற்றி தொண்ணூறு வருவானா தெரில. சத்தியமாக அருமையான கேள்வி சார். சார் சீரியஸாக நமக்கு ஏபிசி இருந்ததே சார், நூறுரூவா இருக்கும், நூறுரூவாவில் போனால் இன்னொரு பாக்ஸாக வச்சுருப்பாங்க, நூற்றி இருபது ரூபா நூற்றி கொடுப்பாங்க, நாற்பது ரூபா முப்பது ரூபா இருக்குன்னு படம் பார்த்தாங்கல்ல. சத்தியமாக வரணும் சார். அது சரியானா நிச்சயமாக மக்கள் வருவாங்க சார். அது சரியான பாயிண்ட் சார், கண்டிப்பாக செய்யணும். அதுக்கு அரசாங்கம் செய்தோ தயாரிப்பாளர் சங்கம் செய்தோ இல்லை மானியம் கொடுத்து பண்ணுறாங்களோ இல்லை சின்ன படத்துக்கு ஒரு ரேட்டு பெரிய படத்துக்கு ஒரு ரேட் கண்டிப்பாக வைக்கணும். இதுக்காக ஒன்றும் எல்லாம் எங்கள் நாங்கள் நானூறு கோடி படம் பண்ணுறோம், நாங்கள் எப்படி நாற்பது ரூபா டிக்கெட் விற்கிறதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வச்சுங்க. ஏன்னா அது ஓகே, நீங்கள் நானூறு கோடி படத்துக்கு வச்சுக்கோங்க. அவங்க ஆக்சுவலாக அதுக்கு கூட கொடுக்கணும் நாற்பது ரூபா டிக்கெட்டு. ஏன்னா ஏழை பாலை பார்ப்பான், ஒரு ரிக்ஷா ஓட்டுறவன், ஒரு மூட்டை தூக்குறவன் படம் பார்ப்பான் வந்து படத்தை. சரி, அதை கூட விடுங்க. சின்ன படத்துக்கு ரொம்ப அருமையான பாயிண்ட் சார். இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக அதை செஞ்சால் பாமர மக்களும் தேட்டருக்குள்ள வந்துருவாங்க சார். இந்த மால் வச்சுக்கிட்டு உள்ள ஆறு தேட்டர் வச்சுக்கிட்டு நீ உள்ளே வேட்டி கட்டினா விட மாட்டேங்கிற, கையில் கட்டினா விட மாட்டேங்கிற, அதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அதெல்லாம் அவன் படம் பார்க்க வைக்கிறதுக்கே செத்து சுண்ணாம்பு ஆக வேண்டியிருக்கு. இதில் நீ இதில் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு கோட் ஷூட்டாக போட்டு படம் பார்க்க போக முடியும்? பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அதெல்லாம். நம்ம எப்படா தட்டு வச்சு வர வைக்கிறது நம்ம போராடுறோம். இவங்க உட்காந்துட்டு கதவு சாத்தினாங்கன்னா எப்படி சார் வருவாங்க?
இப்போ உங்க படம் எத்தனை மால்ல ரிலீஸ் ஆகுது.
தெரியல சார்.
அப்போ அந்த படத்துக்கு வேஷ்டி கட்டிட்டு மாலுக்குள்ள போனா கூட்டு போய் விடுவீங்களா?
நான் நான் என்ன கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவேன், கண்டிப்பாக சண்டை போட்டு கூட்டு போவேன் சார். நான் நிற்கும்போது கூட்டு வந்தால் சண்டை போடுவேன். அப்படி இல்லைன்னா சண்டை சண்டையாவது போடுவேன் சார், சண்டையாவது போடுவேன். நான் வேட்டிக்கு ஏன் சம்மந்தம் நான் சண்டை சண்டை போடுவேன் சார். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதை வேணா நான் விட்டுறேன் சார், பிரச்சனை இல்லை.
நீங்க ரிலீஸ்ல எத எந்த தேட்டர் நான் போறீங்க?
என்னங்க
எந்த தியேட்டருக்கு போறீங்க? தியேட்டர் வச்சு போவாங்கல்ல படம்
இதுதாங்க கொடுமை. இப்போ எனக்கு எங்களுக்கே தெரியாது யார் தேட்டர் கொடுக்க போகிறான், எவன் கொடுக்க, புரியுதா உங்களுக்கு? ஒரு தயாரிப்பாளர் கையில் இல்லை, ஒரு வெளியீட்டாளர் கையில் இல்லை, யார் கையில் சினிமா இருக்குன்னு புரிய மாட்டேங்குது. நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என் படம் எதில் வருது நானே புக் my show பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. போட்டாங்களா? எத்தனை எந்த எத்தனை டைம் போட்டிருக்காங்க? பன்னெண்டு மணி. இப்படி தாங்க இருக்குது. பணம் போடுறது நம்ம, செலவு பண்ணுறது நம்ம, எல்லாம் கொடுக்குறது நம்ம. அவன் கொடுக்குறானா கொடுக்க மாட்டான்னு வேவு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால் எனக்கே தெரியலங்க, பார்த்தாங்க முடிவு பண்ணும்.
ஆனா புக் my show வந்து வேற விதமா மோட்டிவ் பண்றாங்களா சார்?
ஆமாங்க, அந்த பேசினார்ல ஒருத்தர், நான் பேசல, அருண்காந்த்னு ஒருத்தர் பேசி வைரலாக போயிட்டு இருக்கேன். ரொம்ப அழகாக அவர் கேஸ் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் சம்திங். அதனால் அதை பற்றி ரொம்ப டீலாக பேச முடியுமா தெரியல. ஏன் ரெண்டு மூணு பிளாட்ஃபார்ம் மட்டும் வச்சுக்கிட்டு காசு வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டார். ரொம்ப நல்ல கேள்வி. ரெண்டு கேள்வி கேட்டார். ஒன்று வந்து வாங்குற காசையும் ப்ரொடியூசருக்கு தர மாட்டேன்னு கேட்டார். ஒரு டிக்கெட் புக் பண்ணால் முப்பது ரூபா வருது, முப்பது ரூபா தேட்டருக்காரங்களும் புக் my show எடுத்துக்கிறீங்க, யாரோட கண்டென்ட்டாக விற்கிறீங்கன்னு கேட்டார். ரொம்ப நியாயமான கேள்வி இல்லை அது. முப்பது ரூபா படம் என்னோடது, நான் அஞ்சு கோடி ரூபா படத்தை பத்து கோடி ரூபா படத்தை கொடுப்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் முப்பது ரூபாய் பிரிச்சுக்கிறீங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஐயா ப்ரொடியூசருக்கு ஒன்றுமே வரல. யோசிச்சு பாருங்க சார், ஒரு பத்து ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு வந்தாலும் என்ன சார் ஆச்சு? திரும்பி பார்க்கும்போது ஒரு இருபது லட்ச ரூபா வந்துடும் சார் அவருக்கு. அப்புறம் இன்னொரு கேள்வி வச்சாரு, ஏன் ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் இருக்கீங்கன்னு கேட்டார். சரியான கேள்வி இல்லை அது. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க. இந்த சட்டம் வாங்கணும்னா நான் பத்து பிளாட்ஃபார்ம் வாங்குவேன், நான் நினச்ச சைட்டில் போய் எனக்கு எதில் விலை கம்மியாக இருக்கு வாங்கிப்பேன், நீங்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க ஒட்டு ஒட்டுமொத்த டிக்கெட் வாங்குறதுக்குன்னு கேட்டார். நல்ல கேள்வி. அதெல்லாம் நானும் அது முன் வைக்கிறேன். இப்போ பத்து பிளாட்ஃபார்ம் இருந்ததுன்னா பத்து பேரும் புக் பண்ணலாம்ல. இப்போ ஒருத்தன் முப்பது ரூபா சார்ஜ் போடுறான் சார், ஒருத்தன் பத்து ரூபா போடுறான், மக்கள் அங்கே புக் பண்ணுவாங்கல்ல. அப்போ முடியாது. நீ டிக்கெட் புக் பண்ணுமா, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், டிக்கெட் புக் பண்ணுமா முப்பது ரூபா கொடுத்தா தான் வருவோம். கார்பரேட்டு சார், மேடையில் நான் பேசினது தான். பணக்காரர்கள் கைகளில் போக போக பிரச்சனைகள் தான் சார். நம்ம டூரிங் டாக்ஸில் ஜாலியாக மண்ணை பூசி படம் பார்த்துட்டோம் சார்.
சார், இதை பத்தி தயாரிப்பாளர் சங்கத்துல பேசுனீங்களா?
எங்கே சார் தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் பேச மட்டும் என்ன சார் சொல்லுவாங்க?
டிக்கெட் புக்கிங் மேட்டர் பேசுனீங்களா? கேட்டிருக்கீங்களா?
இப்போ என் மெம்பர்ஷிப்பே கேன்சல் பண்ணுவாங்க, நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு டைம் ஒரு டைம் விஷால் சார் இருக்கும், விஷால் சார் வந்தப்பயே வந்து சொல்லியிருந்தாங்க, தயாரிப்பாளர் சங்கம் தனியாக ஒரு டிக்கெட் புக்கிங் ஆப் பண்ண போறோன்னு.
சரி
இது வரைக்கும் பண்ணல.
சரி,
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இது மாறி போயிட்டாங்க. அதை பத்தி அங்கே பேசுனீங்களா?
இதே மாதிரி எனக்கு நான் கூப்பிட்டா போவேன் சார். நான் சொல்கிறேன், என் மெம்பர்ஷிப் இருக்கான்னு பார்ப்போம். என் மெம்பர்ஷிப் இருந்து இவர் பிரியன் முதல்ல எங்கள் தயாரிப்பாளர் சங்க உறுப்பினரே இல்லைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த ஆள் ரொம்ப பேசுகிறாருன்னு உள்ளே வந்தால் தான் நான் பேசுவேன். என் மெம்பர்ஷிப்பை தூக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான் இப்போ தான் சார் புக் பண்ணேன் நான் படம் இப்போ தானே பண்ணுறேன், இப்போ தான் புக் பண்ணியிருக்கேன்.
இது அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணா பண்ணலாம்ல.
போனால் பேசுவேன் சார்,
இது அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணா பண்ணலாம்ல.
போனால் பேச கண்டிப்பாக பண்ணலாம் சார், க கண்டிப்பாக பண்ணலாம்.
அப்பயே பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு பங்கு இருக்கா உள்ள?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது சார்.
அதான் கேக்குறேன்.
தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் திரையரங்கங்களுக்கும் இந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கும் இந்த இவங்கெல்லாம் இல்லாமல் எப்படி சார் நடக்குது?
எல்லாருமே வர எல்லாருமே இதான் சொல்றாங்க, சின்ன படத்துக்கு சப்போர்ட் எல்லாம் சப்போர்ட்.
சரி, ஆமாம் சார்.
இப்ப இந்த சின்ன பட தயாரிப்புகள் எல்லாம் சேர்ந்து நீங்க எகென்ஸ்டா ஒரு போராட்டம் பண்ணலாம் ப்ரொடியூசர்.
எங்கே என்ன சார் பண்ணுறது? இங்கே இவங்களுக்குள்ளே ஒத்துமை இல்லை சார். தயாரிப்பாளர் சங்கமே நாலு இருக்குது சார். அவங்க இதுதான் சார் பிரச்சனை. அங்கே நாலு இருக்கே. நீங்கள் பாரதிராஜா சார் கோச்சிட்டு அவரு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, டி ராஜேந்தர் தோத்துறாரு அவரு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுக்கு புரியுதா சார்? சாம்பரில் அங்கிட்டு ஒன்று இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. இவங்களே ஒன்று சே இப்போ இதில் யார்கிட்ட போய் பேசுவோம்? இவர் இங்கே இருக்கார், அங்கே இருக்கார் சார். நான் சொல்கிற புரியுதா சார்?
போராட்டம் மாரி ஒரு மிகப்பெரிய போராட்டமா நடத்துங்க.
ஒன்றும் யூஸ் இல்லை சார். இன்னொரு விஷயம் தெரியுமா சார்? அந்த ப அந்த சங்கத்தில் எனக்கு தெரிஞ்சு படம் பண்ணுறவங்களே கம்மி தான்.
இல்ல இப்போ
அது ஒரு காமெடி. அதுக்கு தான் நடப்பு தயாரிப்பாளர்னு ஒரு குரூப் தனியாக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு
முன்னாடி போயிட்டான், எல்லாம் போட்டோ எடுக்க
சார் இந்த
சார், நீங்க
வா ஓரமா.
விஜயகாந்த்
நாகராஜ் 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 இங்க வந்து கேட்கலாம்.
சார், டி ராஜேந்தர் வந்து ஒரு சங்கம் வச்சிருக்காருன்றீங்களே, அது மாதிரி சங்கமே கிடையாது சார்.
சங்கம் பதிவு பண்ணலையா அவரு?
இல்ல வீடியோ எடுக்க மாட்டாங்க, வா இப்படி வா.
இல்ல
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா சார், இல்ல எதுவுமே கிடையாது.
பேர் மட்டும் வச்சிருக்காரா?
அவர் சங்கம் சொல்றீங்களே, சங்கமே கிடையாது அவர்கிட்ட,
ஆரம்பத்தில் அனௌன்ஸ்லாம் பண்ணாரா சார்?
எதுவுமே கிடையாது சார்.
தகவல் மட்டும் கொடுத்தாரா? நான் சங்கம் ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாரா?
அது கூட எப்போ சார் பப்ளிஷ் பண்ணாரு அது?
சொன்னார் சார். ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தாரு. பேர் தான் வச்சாரு சார் அவர். பேர் சொல்கிறேன் சார் உங்களுக்கு.
கேப்டன் சாரோட சார் கேப்டன் சாரோட மறைவுக்கு நீங்களா ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஆர்டிஸ்டும் வரலன்னு சொல்றீங்க.
சொன்னார். ஆமாம் சார்.
கேப்டன் சாரோட மறைவுக்கு முக்கியமான நிர்வாகிகள், ஆக்டர்ஸ் யாருமே வரல. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? வந்தா வந்திருக்கலாமா?
இவ்வளோ இவ்வளோ தான் சார், இவ்வளோ தான் சார், அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ இவர் கேட்டார்ல, ஏன் சார் ஒன்றா சேர்ந்து போராடுற நேரத்தில் செத்ததுக்கே போக மாட்டான், ஃபங்க்ஷனுக்கு வர போகிறான், ஒன்றும் பண்ண முடியாது சார்.
அது சூர்யா, கார்த்தி, விஷால் இந்த மாதிரி முன்னணி இவங்க கூட வரல. அவங்க வர நினைச்சிருந்தா
கண்டிப்பாக வரலாம் சார், அவருக்கெல்லாம் வரணும் சார். அவர் இல்லைன்னா இந்த நடிகர் சங்கமோ இல்லை இந்த கட்டமைப்போ இல்லை சார். ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைமை பண்போட அவர் அரசியலை விட்டுருங்க. சினிமா இருந்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு அவர். ஏன்னா நமக்கு தெரியும், சினிமா இருந்தவங்களுக்கு தெரியும், அவர் இருந்த வரைக்கும் எவ்வளோ ஒரு லீடர்ஷிப்போட கொண்டு போனாருன்னு தெரியும். கண்டிப்பாக அதுக்கான ஒரு மரியாதையை நம்ம வந்து செஞ்சுருக்கணும். பேர் வைக்கலாம்னு அதான் சொல்கிறேன்ல சார், நம்ம வந்து இருக்கும்போது திட்டிடுவோம் சார், செத்து ரெண்டு நாளைக்கு மாலை போடுவோம் சார், அடுத்து மூணு நாள் இன்னொருத்தன் திட்டப்படுவோம். பாரதியார் காலத்துலேருந்து இதுதான் வழக்கம். உங்களுக்கு பாரதியார் காலத்துல இதுதான் வழக்கம். அவன் குடியாரண்டா குடிச்சிரு பாண்டிச்சேரி கடைகள் உளுந்து கிடக்கிறான்டான்ட்டு இங்கிட்டு திரும்பணும்னா பாரதி இன்னைக்கு பாரதி கவிதை கவிதை உலகின் நாயகன் அவன் சாப்பாடு வெள்ளாம செத்து போனான்.
ஆமா சார், வடிவேல் சார் கூட
நீங்க நீங்க இல்ல நீங்க இவ்வளவு சொல்றீங்க, அதே கேப்டன் இதுக்கு தான் வந்து விஜய் போறாரு.
சரிங்க,
விஜய் அவமானப்பட்டு செருப்பால அடிக்கிறாங்க.
செருப்பால் அடிச்சாங்க.
அதையும் நீங்க என்ன எப்படி பாப்பீங்க?
அடுத்த அடுத்த அதான் சார் நானே சொல்லலான்னு வந்தால் நீங்களே சொல்லிட்டீங்க. அது அதுவும் வருந்தத்தக்கது தான் சார். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய நாகரிகம் இருக்குது பாருங்களேன், எந்த அளவுக்கு நம்ம நாகரிகம் இருக்கு பாருங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு, ஒரு எனக்கு தெரிஞ்ச அவர் எல்லாத்துக்கும் போயிடுறாரு. எல் அவர் என்னதான் விமர்சனத்தை உள்ளாக்குனாலும் எங்கே இருந்தாலும் பிடிச்சவர் வந்து அவர் ஒரு விஷயத்தை கரெக்டாக இருக்கார் சார். அதெல்லாம் மதிக்கணும் அந்த விஷயத்தில். ஆனால் தெருப்பு தூக்கி அடிச்சா என்ன பண்ணுறது?
ஆமா வடிவேல் சார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட போடலையே
அஜித் அஜித் கூட அஜித் கூட வர முடியலன்னு சொல்லி காலைல போன்ல தான் பேசியிருக்காரு.
பேசினார்,
பேசினாரு.
ஆனா விஜய் செருப்பால அடிச்சு அசிங்கப்படுத்திருக்காங்கல்ல.
லண்டனில் இருந்தார், எங்கேயோ இருந்தார். ம் இல்லை வர கண்டனம் சார், அது கண்டிப்பாக கண்டிக்கணும் சார். அது அவர் மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, எல்லா சினிமா சார்ந்த விஷயங்களுக்கும் குறிப்பாக இது போன்ற விஜானி எல்லா விஷயத்துக்கும் போய் நிற்கிற மனுஷன் சார் அந்த ஆள். இப்போ கூட தூத்துக்குடி யார் சார் போனா? இதெல்லாம் மறந்துட்டு அடுத்த நிமிஷம் அந்த ஆள் மனுஷன் போயிட்டு எல்லாருக்கும் யாருக்கு கொடுக்குறாரு கொடுக்கல சார். அங்கே ஒரு ஆயிரம் பேர் நல்லா இருந்தாங்க. ஒரு விஷயம் செஞ்சார், செஞ்சுட்டு இருக்காரு. அது அவர் அரசியலுக்கே கூட வரட்டும், பரவாயில்ல, வந்து நல்லதானே செய்ய போறாரு, வந்து இறங்கி பண்ணிட்டோம். நான் அதெல்லாம் வரவேற்பேன் சார், கண்டிப்பாக கண்டனம் சார். அது அது தவி இப்போ என்ன தெரியுமா சார் ஆகும், இதை இதை பார்த்து இவர் கேட்ட கேள்வி தான். அப்போ இன்னும் சூர்யா மாதிரி நீங்கள் வரலான்னு நீங்கள் இன்னும் வரவே மாட்டாங்க. என்னடா போனால் செருப்பால் அடிக்கிறாங்கன்னு. அது ரொம்ப ரொம்ப தப்பான நமக்கு ஒரு நாகரிகம் இல்லைன்னு அர்த்தம் சார் அது.
சார் வடிவேல் சார் ஒரு கூட பண்ணல, இவ்வளவு தூரத்துக்கு ஆயிருக்காங்க
ஊருக்கே தெரியுமா சார்? அவர் விட்டுருங்க சார், போண்டாமணிக்கு ஒன்றும் பண்ணல, நீங்கள் அவர்கிட்ட போகிறீங்க. அவரையாவது வந்து பிரச்சனை இருந்தது, எதிர்ப்பு இருந்தது அவருக்காவது. ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி வண்டி நிறுத்தினா அது என்னன்னு ஒரு பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மனுஷன் கூட நடித்த மனுஷன் எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு. என்ன சார் ஒரு பத்தாயிரம் கொடுத்துருக்கலாமா சார்? பாலா ஓடி போய் பண்ணுறாப்புல ஒரு தம்பி சார்.
சார். லா
அதாவது அதாவது திருக்குறளை சொல்ல இனம் இனத்தார் காணப்படணும், அவ்வளோதான் சார், அவ்வளோதான் அதெல்லாம்.
லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சார்.
கேளுங்க சார்.
அமலா சாஜி மேட்டர் கொஞ்சம் வைரலா போச்சு.
சரி
அவங்களோட ஃபேன்ஸ் ஃபுல்லா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க.
இல்லை, சோசியல் மீடியாவே உங்களுக்கு எதிராக
சரி,
சோசியல் மீடியால எதிரா
நின்றுச்சு.
ஆமாம்
திரும்பிச்சு
ஏன்னா உங்க படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு அவங்கள கூப்பிடுறீங்க, கேட்குற காசு கொடுக்க வேண்டியது தானே, நீங்க ஏன் தப்பா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க.
சார்,
அமலா சாஜி.
அவங்க ஃபேமா இருக்கனால தான் நீங்க தேடி போனீங்க, அப்புறம் ஏன் அதை நீங்க சொல்றீங்க?
சரி, அது நல்ல கேள்வி சார், அது விளக்கம் கொடுத்தலாம். அது அது பண்ண தான் செய்வாங்க. இன்னொரு விஷயம், இப்போ எப்படி நமக்கு வந்து ஒரு படத்துக்கு பிஆர் இருக்காங்களோ, இப்போ நம்ம போகல சார், நம்ம உட்காந்து முந்நூறு பேருக்கு ஃபோன் பண்ணி அமலா சாஜிக்கெல்லாம் பேசிட்டு இருக்க முடியும் சார். நீங்கள் உங்களுக்கு தெரியும் படம் ஓடிட்டு இருக்கிறோம். எப்படி ஒரு படத்துக்கு இப்போ நம்ம படத்துக்கு எப்படி போன் நின்று தாங்கி பிடிச்சி கொண்டு போகிறாப்லையோ அந்த மாதிரி இதுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியா ப்ரொமோஷன் இருக்காங்க, அவங்க தான் வந்தாங்க. சார் உங்கள் படத்துக்கு நாங்கள் சோசியல் மீடியா ப்ரொமோஷன் பண்ணி தரோம். சரி ஓகே, ஏங்க நல்ல விஷயம் தானேங்க. ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா பாட்டு சூப்பராக ஹிட் ஆச்சு, ஆமாங்க உங்கள் பாட்டு நல்லா இருக்கு, ஹிட் ஆகிடும், ரைட்டு வாங்க என்ன சொல்லுங்கள் அப்படின்னு வரும்போது இந்த வடிவேல் கிட்ட ஒரு அட்ரஸ் கொடுப்பானே, அப்படி கொடுத்தா அப்படி பதற வரல, அப்படி பதறனா என்னத்துக்காருது? ஏன்னா எங்களுக்கு ஓவராலாக வந்தது சார், நான் அதை மட்டும் தான் சொன்னேன், ஒரு கோடி மட்டும் தான் சொன்னேன், ரீல்ஸ் மட்டும். ஓவராலாக அஞ்சு கோடி வந்தது sir overall promotion. Insta reels, Facebook, யூடியூப்க்கு ரீல்ஸுக்கு separate promotion, அது தனி. போஸ்ட்லாம் போடுறோம் இல்லையா, அது தனி. அப்புறம் வால் போஸ்டரு, கட் அவுட்ஸு, பேனரு, இன்னும் டிஜிட்டல் மீடியா எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா படம் ஒன்றரை கோடி ரூபா. இந்த ம வடிவேல் சொல்லுவார்ல, பஸ்ஸு டிக்கெட் அஞ்சு ரூபா, பூ முப்பது ரூபாடா, அந்த மாதிரி படமே ஒன்றரை கோடி ரூபா, அஞ்சு கோடி ரூபா ப்ரொமோஷன் சார். முந்நூறு கோடி படத்துக்கு இது பண்ணலாம். நான் எப்படி சார் பண்ணுவேன்? நான் கேட்பேனா மாட்டேனா? வெறும் பத்து பேர் இப்போ நான் ரீல்ஸ் கொடுத்துருந்தேன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும். எப்படி தான் இருக்கணும்? அப்போ நான் திட்டு தான் சார் செய்வேன். நான் கோவம் சார். இப்போ பொங்கல் வருது சார், பஸ்ஸு டிக்கெட் போவீங்க, முந்நூறுவா போகிற பஸ் நாலாயிரம் சொல்லுவான். நம்ம என்ன கேட்போம்? ஏன்டா கொள்ள அடிக்கிறீங்க, அறிவு இல்லையாடா, நியாயமாடா அதெல்லாம் திட்டுவீங்களா சார்? நானும் அப்படி தான் சார் திட்டினேன்.
Thank you.
நல்ல சார், ஓகே சார், ஓகே sir.